இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள தெவ்டியா பையனை ஒட்டு துணி இல்லாமல் ரோட்ல ஓட விடணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. Simbu Hansika Motwani Srikanth நடிப்பில் உருவாகியிருக்கிற மகா படத்துடைய ட்ரைலரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஹன்சிகாவுடைய ஐம்பதாவது படம். பல வருடங்களாக ப்ரொடக்ஷனில் இருந்த ஒரு படம். கதைகளில் பல மாற்றங்கள், இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் பிரச்சனை, ஷூட்டிங்கில் பிரச்சனை, கடைசியாக ஹன்சிகாவே இந்த படத்திலிருந்து விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இந்த படத்துக்கு. ஒரு கட்டத்தில் இந்த படத்தையே ட்ராப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஆனால் தற்போது இந்த படத்தை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி டாக்ஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ ட்ரைலரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டூ மினிட்ஸ் ரன் ஆகிற மாதிரி இந்த ட்ரைலரை எடிட் பண்ணியிருக்காங்க. குழந்தை கடத்தல் சம்மந்தப்பட்ட சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் படம் அப்படிங்கிறது தெரியுது. ஸ்ரீகாந்த் இந்த படத்தில் கடத்தலை விசாரிக்கிற போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்காரு. ஹன்சிகா குழந்தையுடைய அம்மா கேரக்டர் பண்ணியிருக்காங்க. சிம்பு மாலிக் அப்படிங்கிற பைலட் கேரக்டரில் நடிச்சிருக்காரு. சிம்பு ஹன்சிகாவுக்கு ஒரு சாங் ஒன்று படத்தில் இருக்கு. மேலும் சிம்புவுக்கு ஒரு ஃபைட் சீக்வன்ஸும் இருக்கு. ட்ரைலர் பார்க்கும்போது ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் தான் சிம்பு வர மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. எனக்கு வர பிரச்சனைக்கு காரணமே உண்மையாக இருக்கிறது தான் அப்படின்னு சிம்பு பேசுகிற ஒரு டைலாக்கும் இந்த ட்ரெய்லரில் வந்திருக்கு. மொத்தத்தில் எஸ்டிஆர் இருக்கிறதுனால மட்டுமே இந்த படமும் ட்ரெய்லரும் பாப்புலர் ஆயிருக்கு.